நீங்கள் பேசுங்க, நான் அதுக்குள்ளே எப்படி?
சிற்றுரையாற்ற தவத்திரு சுவாமி யக்ஞபுருஷானந்த மகாராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இருக்குங்க சரி.
ॐ स्थापकाय च धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे अवतारवरिष्ठाय ராமகிருஷ்ணாய தே நமஹ.
நீ வச்சுக்கோ.
மகாராஜ்க்கு என்னுடைய சாஷ்டாங்க பிரணாம்ஸ். எல்லாருக்கும் என்னுடைய அன்பான நமஸ்காரங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து இல்லந்தோறும் சத்சங்கம் சொல்லி இப்போ வந்து நம்ம சென்னை மடத்துலேருந்து சுவாமி சத்யஞானந்தி மகாராஜ் வந்து சொன்னார்.
சவுண்ட் வால்யூம் சவுண்ட்
சொன்னதை வந்து கரெக்டாக வந்து நம்ம பிரபு சார் வந்து ஃபாலோ பண்ணி இந்த அருமையான அந்த இதுக்கு வந்து சத்சங்கத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
வால்யூம் அதிகமாகிக்கணுமா?
முதல்ல அவருக்கு நன்றி. ஸோ இப்போ சத்சங்கம்னா என்ன நம்மளுக்கு தெரியும்? சத்சங்கம்னா நல்லோர்களின் தொடர்பு, நல்லோர்களின் சங்கம்.
ஓகேவா?
ஸோ நல்லோர்கள்னால் யார்? ஜென்ரலாக வந்து யார் யார் சத்தியத்தை கடைப்பிடிக்கிறாங்களோ, யார் யார் தர்மத்தை அனுசரிக்கிறாங்களோ, யார் யார் கடவுள் மேலே பக்தி இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் கடவுள் மேலே பக்தி இருக்கோ அவங்கள எல்லாரும் வந்து நல்லவங்கன்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்து இந்த டயத்தில் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, எனக்கு எங்களுக்கு சந்தோஷம். இப்போ இதை ஆர்கனைஸ் பண்ணலை, இந்த ஃபங்க்ஷன் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம்? வீட்டில் வந்து டிவி பார்த்துருப்போம். காலையில் நல்லா சமையல் பண்ணிவிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு என்ன டிவியில் என்ன படம் போடுறாங்கன்னு பார்த்து நம்ம அப்படியே அந்த பொழுது அப்படியே போயிருக்கும், அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கிறது எப்படி இருக்குது? இப்போ இங்கே வந்து இவ்வளோ அருமையாக சுவாமிஜி வந்து கடவுளை பற்றி பாடினார், பிரபு சார் வந்து அந்த அமுதமொழிகள் வந்து வாசித்தாங்க.
இந்த எமர்ஜென்சி லைட் இருக்கா? இந்த இதுலேயே லைட் போட சொல்லுங்கள்.
இந்த மாதிரி வந்து ஃபோட்டோ இதெல்லாம் பார்த்து ஆரத்தியெல்லாம் நடக்க போகுது. அருமையாக அந்த வந்து சிவனை வந்து அந்த சிவபுராணத்தில் இருக்கிற அபிராமி அந்தாதியை அழகாக பாடணும். எவ்வளோ மனசுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது. அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த சத்சங்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
லைட் ஆஃப் ஆகாது.
சத்சங்கத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க? சத்சங்கம் இருந்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் சுவாமிஜி அப்படின்னா, ஆதிசங்கரர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்வே ஜீவன் முக்தி. அப்படின்னா என்ன சுவாமிஜி சம்ஸ்கிருதத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சத்சங்கம் கிடைச்சா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன ஆகும்னா பற்றின்மை வரும். பற்றின்மையிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வரும் அப்படின்னா நிர்மோகத்துவம், அதாவது அந்த குழப்பங்கள் வந்து தீரும்.
அது சொல்லும் போது ஆன் பண்ணிக்கோங்க மகாராஜ். சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு தெரியலையா?
நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் இருக்குது.
கீழே கீழே
எது சரி எது தப்பு, செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்லாம் நம்ம நிறைய கேள்விகள் இருக்குது. அதற்கான பதில் வந்து நம்மளுக்கு வெளியில் கிடைக்காது, உள்ளே கிடைக்கும். அப்போ நம்ம வந்து அந்த நல்லவங்கள மாற நல்லோர்களின் தொடர்பு உடன் இருந்தோன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்?
டிஸ்கவுண்டா அதை ரெடி பண்ணி அரிசி அரிசி.
ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மனசே வந்து நம்மளுக்கு வந்து எல்லா கேள்விக்கான பதிலையும் நம்மளுக்கு கொடுக்கும்.
என்ன இருக்கு பாருங்க.
ஸோ நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவ நிശ്ചல தத்துவம், தத்துவம் எது உண்மைன்றது புரியும். அதுலேருந்து நம்மளுக்கு பிரம்ம ஞானம் கிடைக்கும். ஸோ இவ்வளோ ஸ்டெப்பு இருக்குது. அது கேட்க நல்லா இருக்குது சுவாமிஜி, நாங்கள் வந்து எப்படி அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணதை பார்த்துருப்பீங்க, அதை பண்ணாலே போதும். என்னென்ன பண்ணோம்? பகவானை பற்றி நம்ம பாடணும், அதுக்கப்புறம் பகவானை பற்றி அந்த அமுதமொழிகளை படித்தோம். இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய பேர் சேர்ந்துருந்தால் அந்த சத்சங்கம். யாருமே இல்லைனாலும் நமக்கு வந்து பாட்டு பாடலாம், பாடல்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அமுதமொழிகள் இருக்குது, இதுவே வந்து பெரிய சத்சங்கம். இதெல்லாம் பண்ணோன்னா என்ன சுவாமிஜி கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வரோம் போகிறோம், வரணும் செய்யணும், இதெல்லாம் இருக்கிறது வந்து புறமுகம். அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும், மனசு வந்து அகமுகமாக மாறும். மாறுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அகமுகத்தில் நம்ம வந்து கடவுளை பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன, நம்ம இப்போ சொல்லி நான் பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, வந்து மாமா பையன், சின்ன பெரியப்பா பொண்ணு, இந்த மாதிரி நம்ம ரிலேஷன் சொல்கிறோம். எங்கள் சொந்தக்காரவங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த வெளி உலகத்தில் இருக்கிற தொடர்பை வந்து நம்ம வந்து உள்ளே வந்து கடவுளுடன் ஒரு தொடர்பு ஏற்படுத்தணும். அந்த தொடர்பு ஏற்படுறதுக்காக தான் வந்து இந்த சத்சங்கம், இந்த பஜனை பாடல்கள், இந்த விஷயங்கள், இந்த படிப்பு, இதெல்லாம் வந்து அதுக்காக தான். நம்ம அந்த மாதிரி ஒரு தொடர்பு, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கடவுளோட ஏற்படுத்திக்கிட்டு நம்ம வந்து அகமுகமாக திரும்பணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையின் லட்சியத்தை அடையிறதுக்கு ரொம்ப நாள் ஆகவே ஆகாது. ஸோ கடவுளை அடையிறது தான் மனுஷ பிறவி, மனித பிறவியின் லட்சியம் அப்படின்ட்டு வந்து ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அவங்க வந்து அந்த அமுதமொழியில் ஒரு இடத்துல வந்து பிரம்மஞானம் கிடைக்கணும்னா என்னம்மா செய்யணுன்ட்டு பார்வதி அம்மாட்ட அவங்க அப்பா கேட்பார். அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, வந்து சத்சங்கம் வந்து தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் வந்து குட் டைம், நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. இப்போ இந்த பிரபு சார் கையால் நம்ம மகாராஜ்லாம் வந்து இதை ஆரம்பிச்சு விட்ட இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டினியூ பண்ணி உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, மனசு சாந்திக்காக, நல்ல நன்மைக்காக நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாரும் வந்து எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நான் வந்து ராமகிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு இல்லத்துலையும் சொல்லணும். பெரிய.